ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்ககிட்ட ஒன்று கெட்டு போகலான்னு தான் வந்தேன். ஆமாம், நீங்களாம் வாழ்கிறதுக்காக காதலிக்கிறீங்களா இல்லை காதலண்டு தோல்வியில் சாகிறதுக்காக காதலிக்கிறீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ இருந்தாலும் நான் சொல்லிட்டு போகிறேன், எந்த காதல் பிரிஞ்சாலும் அது பசங்க மேலே தான் பலி. பசங்க தான் கெட்டவன், பொண்ணுங்க மேலே ஒரு தவறும் வராதுங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், பசங்க ஆம்பளை தான், எதை வேணாலும் தாங்கிக்குவாங்க. ஆனால் கையறிஞ்சினா கூட வழியை தாங்கிக்குவாங்க, காதல் அறிஞ்சினா அது யாராலும் தாங்கிக்க முடியாதுங்க. ஸோ பொண்ணுங்களுக்கு நான் ஒன்று சொல்லிட்டு போகிறேன், காதல்ன்ற பேரில் பசங்களை சாவடிச்சிட்டு மட்டும் போயிடாதீங்க. காதல்னா முழுசாக காதலிச்சு சந்தோஷமாக வாழுங்க, அதுதாங்க உண்மையான காதல்.